ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் இருக்கிற காலிஃப்ளவர் மாதிரி ஒரு பூ வகையை சேர்ந்த ஒன்று தான் ப்ரோக்கோலி. சாதாரணமாக காலிஃப்ளவர் எல்லா கடையிலையும் கிடைக்கிற மாதிரி ப்ரோக்கோலி நம்ம மார்க்கெட்டில் பார்க்குறதில்ல, ரொம்ப ரேரான கடைகளில் மட்டுமே கிடைக்கிது. இந்த ப்ரோக்கோலி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல கேன்சர் செல்கள் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த ப்ரோக்கோலி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி இந்த ப்ரோக்கோலியை வச்சு தான் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். Welcome to kavithasflavour. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நிறைய பொருட்கள்லாம் தேவையில்லை, சிம்பிளான பொருட்கள் தான். இப்போ ப்ரோக்கோலியை காலிஃப்ளவர் மாதிரி கட் பண்ணி வச்சாச்சு. கட் பண்ண கேப்சிகம், வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த ப்ரோக்கோலியை ஒரு நிமிஷம் அளவுக்கு நம்ம போட்டுட்டு எடுத்துடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ப்ரோக்கோலியை சேர்த்துடலாம், கட் பண்ணி வச்சுருக்கிறத. அது கூடவே கொஞ்சமாக உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் தண்ணியில் நம்ம வேக வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதில் இருக்க சத்துக்கள் எல்லாம் போயிடும். அதனால் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் விட்டுட்டு நம்ம தண்ணி வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு, இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை முதல்ல சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதக்குனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் ஒன்று சேர்த்துக்கலாம். கேப்சிகம் போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுட்டு அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மசாலா சேர்க்க ஆரம்பிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியா பவுடர், அரை ஸ்பூன் ஜீரக பவுடர், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். மசாலா சேர்த்ததுக்கப்புறமா சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்க ப்ரோக்கோலி அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஸ்டவ்வில் இருக்கட்டும். ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் வந்து வேக வைக்கல, ஸோ கொஞ்சம் நேரம் வந்து ப்ரோக்கோலி வேகணும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் இதை எடுத்துருக்கிறது சப்பாத்திக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். சப்பாத்தி, ரொட்டி, சாதத்துக்கெலாம் வந்து சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.